நம்ம ஈரோட்லயே வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு குத்து விளக்குகள், கைவினை பொருட்கள், பஞ்சலோக சிலைகளுடன் நம்ம மேட்டூர் ரோட்ல லொகேட் ஆயிருக்க பூம்புகார் விற்பனை நிலையமுக்கு தான் வந்திருக்கோம்.
கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியமிக்க கைவினை கலைஞர்களால் உருவாக்கப்படும் கைவினை பொருட்களுக்கு உயிர் கொடுத்து
அதை மக்கள் கிட்ட சேர்க்கும் முயற்சியை பூம்புகார் நிறுவனம் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க
புவிசார் குறியீடு பெற்ற தஞ்சாவூர் ஓவியங்கள், நாச்சியார் கோயில் குத்து விளக்குகள், சுவாமிமலை சிற்பங்கள்,
கலையழகு மிக்க பிளாக் மெட்டல் சிலைகள், கோவில் நகைகள், சின்ன சின்ன அழகான கடவுள் சிலைகள், வலம்புரி சங்கு, அகர்பத்திகள், வாசனை திரவங்கள், மரத்தால் செய்யப்பட்ட மசாஜ் பொருட்கள், கலையழகு மிக்க பித்தளை சிலைகள், ஐம்பொன்களாலான வளையல்கள், செயின்ஸ், நெக்லஸ், பஞ்சலோக மற்றும் நவரத்தின மோதிர வகைகள், மாலைகள், வேல்னு இதுவரைக்கும் நம்ம பார்த்திராத கேள்விப்பட்டிராத பொருட்கள்லாம் இங்க இருக்கு.
கருங்காலி மரச்சிற்பங்கள்,
இப்போ கார்த்திகை தீபம் சிறப்பு கண்காட்சியா நாச்சியார் கோவில், மதுரை, வாகைக்குளம் ஆகிய இடங்கள்ல செய்யப்பட்ட உயர்தரமான பித்தளை விளக்குகள் 4 அங்குலம்ல இருந்து 6 அடி வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட வகைகள்ல இங்க இருக்கு.
விளக்குகளுக்கு 10% வரை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மேலும் பூம்புகார் ஷோரூமின் புதிய கிளை நம்ம சித்தோடு டெக்ஸ் வேலையில செயல்பட்டு வருது. இந்த கண்காட்சி டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். சோ மறக்காம விசிட் பண்ணி பாருங்க.